வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: சிந்தனையுடன் செயலும் செயலுடன் சிந்தனையும் பந்தித்து நிற்க பழகுதல் நற்பண்பு என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: உடலில் விண் உயிராக விரைந்து ஆற்றுண்டால் உணர்ச்சி, தேவை, முயற்சி, செயல், விளைவு, உடலில் உள்ள இன்பதின்ப அனுபவங்கள், உற்ற அனுபவங்கள், சிந்தனை தெளிவு, உடல் உள்ள மாற்று முறை முடிவு பத்தும் ஒவ்வொன்றாய் புலன்கள் வழி விரிந்து ஆற்றி உடல் வரையில் நின்றாட்ட மனம் என்கின்றோம், ஓங்கி விண் பரமறிய அறிவென்கின்றோம் என்று ஒரு பாடல்ல கொடுத்திருக்காங்க. இன்னொரு பாடல்ல தூக்கம் நாவறட்சி மூத்திரம் தும்மலோடு இருமல் வாந்தி தாக்கிடும் பசி கொட்டாயி தரைமலம் ஏப்பம் சுக்கிலம் நோக்கி நீர் அபான வாய்வு நுவல் சுவாசத்தோடீரேல் தூக்குமார் வேகம் தன்னை சொஸ்தம் தான் அடக்கிதானே என்று இந்த ரெண்டு கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. சாமி சொல்லுவாங்க, எண்ணம் சொல் செயல் மூன்றினாலும் எவர்க்கெனினும் தனக்கெனினும் இன்றோ பின்னோ மண்ணுலகில் உணர்ச்சிக்கோ கற்பனைக்கோ மாசு எனும் துன்பமிடா வகையில் உண்மையில் இன்பத்தை விளைவித்துக் கொண்டே உலக இயல்போடு ஒட்டி வாழும் செயல் புண்ணியமாம். இதுதான் மனிதர்களுடைய நற்பண்பு. நமக்கு மனம் ஒரு பத்து படிநிலைகள்ல செயல்பட்டு கொண்டிருக்குது. ஒரு உணர்வு, இந்த பதினாலு செயல்கள், உடல் தேவையான இந்த பதினாலு செயல்கள்ல உணர்வு ஏற்படுது. தேவை, முயற்சி, செயல், விளைவு, அனுபவம் அனுபவம் என்ற பழக்க வழி நாம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த பதினாறு செயல்கள்ல நாம அளவுமுறை காக்கணும், அலட்சியப்படுத்தக்கூடாது, அளவுமுறை மீறக்கூடாது, முரண்பாடாக அனுபவிக்க கூடாது. இந்த பதினாலு செயல்களை நாம வாழும் கால வரையிலும் அளவுமுறை காத்து வாழணும். அப்போ விளக்கம், ஆராய்ச்சி, தெளிவு, முடிவு என்ற அந்த விளக்க வழி வாழ பழகிக்கொண்டு யாருக்கும் எந்த துன்பமின்றி நமக்கும் துன்பமின்றி அளவு முறையோட வாழும்போது மகிழ்ச்சியாக வாழலாம். ஒரு உதாரணம், இப்ப நமக்கு ஒரு பசிங்கிற உணர்வு வருது, தேவை, அப்ப முயற்சி செய்கிறோம், ஒரு செயல், விளைவு, அது அனுபவம் அனுபவமாக இந்த பழக்க வழி நாம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அளவு முறையோட நாம சாப்பிடும்போது அது மற்ற மூன்று வழிகள்ல இருந்து, விண்ணிலிருந்தும் காற்றிலிருந்தும் நெருப்பிலிருந்தும் தேவையான எனர்ஜியை எடுத்துக்கொண்டு அது உடலை உணவு உடலில் ஜீரணமாகி அது நமக்கு தேவையான இந்த ஏழு அடுக்குகளுக்கு தேவையான ரச, இரத்த, மாமிசம், கொழுப்பு, எலும்பு, மஜ்ஜை, சுக்கிலம் என்ற ஏழு தாதுக்களை பிரித்து கொடுக்குது. அப்போ இந்த நிலையில நாம வாழும்போது நாம மகிழ்ச்சியாக வாழலாம். இதுதான் நற்பண்பு. இதே அளவு அதிகமாகும் போது அது ஜீரணமாகாம அஜீரண கோளாறால இந்த புளிச்ச ஏப்பத்தை ஏற்படுத்தி நமக்கு பாதிப்பை ஏற்படுத்துது. அப்போ இது ஒரு நிலை. அப்போ நாம் அளவு முறையோட அளவு முறை காத்து வாழும்போது அது நமக்கு நன்மையை கொடுக்கும், மற்றவர்களுக்கும் எந்த விதமான ஒரு துன்பம் இல்லை. அப்போ இதை நாம என்ன செய்யணும்? புரிந்து கொண்டு ஆராய்ச்சி தெளிவு முடிவு. முன்ன அனுபவத்துல நம்ம ஆராய்ந்து தெளிவா ஒரு முடிவு செய்து கொண்டு புல்லன் பயண இந்த பதினாலு செயல்கள்ல கண்கள்ல ரெண்டு, தூக்கம் கண்ணீர், மூக்குல சுவாசம் தும்மல், வாயில பசி தாகம் ஏப்பம் விக்கல் வாந்தி கொட்டாயி இருமல், அதே போல சிறுநீரகம் சிக்கிலம், மலம் அபான வாயு. இது நாம ஆராய்ச்சி தெளிவு முடிவு என்ற அளவுல நாம புள்ள அளவுமுறை காத்து மகிழ்ச்சியாக நம்ம வாழும்போது நமக்கு வாழ்க்கையே சொர்க்கமாக இருக்கும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க.